அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு நல்ல பதிவு தான். கொஞ்சம் வந்து என்ன சொல்ல, இதுக்கு முன்னாடி திதிசூனியத்தை பற்றி நம்ம போட்டிருந்தாலும் இதில் கொஞ்சம் வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து என்ன சொல்லலாம்னா வந்து கொஞ்சம் உணவு கிடைச்ச மாதிரி. இப்போ ஒரு சிம்பிளாக போட்டிருப்போம் அன்னைக்கு சூழ்நிலைக்கு தக்கன. இப்போ கொஞ்சம் நம்ம அதுக்கு பிறகு வந்து சில விஷயங்கள் நம்ம உணர்ந்து கண்டுபிடிச்ச பிறகு என்ன சொல்கிறான்னா வந்து இப்போ சரி இன்னொரு கொஞ்சம் விளக்கமாக கொடுப்போங்கிற எண்ணம் தான், மற்றபடி ஒன்றும் கிடையாது. இது போட்டதே போடுறது மாதிரியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதனால் திதிசூனிய ராசி, திதிசூனியம் என்பது ஒரு மனிதனுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அனைத்தையும் விட வந்து திதி என்பது ஒரு மிக மிக முக்கியமானது. திதி என்பது மிக மிக முக்கியமானது. இந்த திதிசூனியம் தான் நம்மளுடைய அடுத்த பிறவிகளுக்கு காரணமாக இருக்கக்கூடிய ஒன்றாகும். திதிசூனியம் என்பது அடுத்த பிறவிகளுக்கு வந்து என்ன சொன்னோன்னா காரணமாக இருக்கக்கூடியது. அப்போ நம்ம வந்து இந்த திதிசூனியம் சார்ந்த விஷயத்தில் வந்து செய்யக்கூடிய இந்த ஜென்மத்தில் நாம் செய்யக்கூடிய தவறுகளை சேகரித்து அதற்கு தகுந்தாற்போல் நம்மளுடைய கர்மாவை சுமந்து கொண்டு அடுத்த பிறவியில் அதற்கு தகுந்தவாறு நமக்கு தண்டனை கொடுக்கக்கூடியது இந்த திதிசூனிய வீடுகள் தான். உண்மை அதுதான். திதிசூனிய வீடுகள் நமக்கு தண்டனை கொடுக்கக்கூடிய வீடுகள் தான். அது சந்தோஷத்தை எல்லாம் கொடுக்காது. அதனால தான் திதிசூனியம் என்பது ஜோதிடத்தில் மிக மிக முக்கியமானது. அப்போ இப்போ வந்து நான் சொன்னால தான் என்ன சொன்னேன்னா வந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு திதிக்கும் என்ன சொல்கிறான்னா வந்து ரெண்டு வீடுகள் வரும். அதையும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிடுங்க, புதுசாக படிக்கிறவங்க தெரிஞ்சுக்கிடுங்க. பிரதமை திதிக்கு துலாம் மகரம் வந்து திதி சூனியமாகும். பிரதமை திதிக்கு துலாம் மகரம். துவிதியை திதிக்கு தனுசு மீனம். திருதியை திதிக்கு வந்து என்ன சொன்னா சிம்மம் மகரம். சதுர்த்தி திதிக்கு வந்து ரிஷபம் கும்பம். பஞ்சமி திதிக்கு வந்து மிதுனம் கன்னி. சஷ்டி திதிக்கு வந்து மேசமும் சிம்மமும். சப்தமி திதிக்கு கடகமும் தனுசும். அஷ்டமி திதிக்கு வந்து மிதுனமும் கன்னியும். நவமி திதிக்கு வந்து சிம்மமும் விருச்சிகமும். தசமி திதிக்கு வந்து என்ன சொல்லலாம்னா சிம்மம் விருச்சிகம். ஏகாதசிக்கு வந்து தனுசு மீனம். துவாதசிக்கு வந்து துலாம் மகரம் தான்.
திரையோதசிக்கு வந்து ரிஷபமும் சிம்மமும், சதுர்த்தசிக்கு வந்து மிதுனம் கன்னி தனுசு மீனம் 4ன்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து நீங்கள் எப்பயுமே தெரிஞ்சு வச்சுக்கணும். தெரிஞ்சு வச்சுட்டு இந்த அமாவாசை மற்றும் பௌர்ணமிக்கு வந்து திதி சூன்யம் கிடையாது அப்படின்னு தான் சாஸ்திரம் சொல்லுகிறது. அதில் எல்லாருக்குமே சில கருத்து வேறுபாடுகள் உண்டு. இருந்தாலும் நாம் முன்னோர்கள் சொல்லிய சில கருத்துக்களே வந்து என்ன செய்ய ஏற்றுக்கொள்வோம். அமாவாசையில் பௌர்ணமியில் பிறந்தவர்களுக்கு திதி சூன்யம் கிடையாது. அப்போ அமாவாசையில் பிறந்தவர்களுக்கு ராகு பகவானும் பௌர்ணமியில் பிறந்தவர்களுக்கு கேது பகவானும் திதிசூனிய அதிபதிகள் ஆகும். அப்போ அமாவாசையில் பிறந்தவர்கள் வந்து என்ன சொன்னா ராகு பகவானை வழிபாடு பண்ண வேண்டும். பௌர்ணமியில் பிறந்தவர்கள் வந்து கேது பகவானை வழிபாடு பண்ண வேண்டும், வணங்க வேண்டும். திதிசூனியம் என்பது நாம் பிறந்த திதிக்கு வந்து எத்தனை வீடுகள்? ரெண்டு வீடுகள். ரெண்டு வீடுகள். அந்த வீடுகள் தான் வந்து திதி இருக்கிறதோ அந்த வீடுகள் சூனிய வீடுகளாக மாறி, அதாவது என்ன பவர் கட் ஆகிவிடும். பவர் கட் ஆகிடும். அப்போ அந்த திதிசூனிய வீடுகள் என்பது ஒரு இருட்டடைந்த இடமாகத்தான் இருக்கும். அது அது வந்து என்ன அந்த இடத்துல வந்து என்ன சொல்கிறான்னா சக்தி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த இடத்துல வந்து என்ன சொன்னா இருட்டு அப்படிங்கிறது ஆயிரும். அப்போ வந்து என்ன சொன்னான்னா வந்து நம்ம அதில் வந்து ஒரு போராட்டகரமான ஒரு அமைப்பு தான் இருக்கும். அந்த போராட்டகர அமைப்பை வந்து என்ன சொன்னான்னா வந்து நாம் வந்து என்ன சொல்கிறோன்னா வந்து ஒரு விதத்தில் நமக்கு பாதகம்தான் கண்டிப்பாக இருக்கும். இப்போ திதிசூனிய வீடுகள் எத்தனையாவது பாவமாக வருகிறதோ அந்த பாவம் சார்ந்து நாம் என்ன தவறு செய்தாலும், இப்போ என்ன சொன்னா வந்து திதிசூனிய வீடுகள் அப்படின்னு இருக்கு இல்லையா, உங்களுக்கு இப்போ நான் சொல்லியிருக்கலையா, பிரதமை என்று சொன்னால் துலாம் மகரம். இப்போ இந்த நபர் வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு பிரதமை திதியில் போய் பிறந்தவர், இவர் வந்து ஒரு துலா லக்கணத்தில் போய் பிறந்திருக்கிறாருன்னா இவர் என்ன தவறு செய்தாலும் இவரை கண்டுபிடிக்க முடியாது. நாலாம் பாவத்தில் வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து கற்பு நெறி. நாலாம் பாவம் என்பது ஒரு மனிதனுக்கு கற்பு நெறி. அப்போ லக்கணபாவம் என்பது என்ன சொல், லக்கணபாவம் என்பது ஒரு அனுபவிக்கக்கூடிய தன்மையுடையது. நாலாம் பாவம் என்பது சுகஸ்தானம் ப்ளஸ் வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து அதுக்கு ஒரு கற்பு நெறிக்கு உண்டான பாவம். இந்த ரெண்டும் ஒரு மனிதனுக்கு திதிசூனியமாக இருந்ததுன்னா இவரை வந்து என்ன சொல்கிறான்னா இவருடைய கற்பு நெறி சார்ந்த விஷயத்தையும் இவருடைய லக்கணாதிபதி லக்கணமே திதிசூனியமாக இருக்கிற காரணமாக அந்த பாவம் சார்ந்து இவர் என்ன தவறு செய்தாலும், என்ன பித்தலாட்டம் பண்ணினாலும், பொய் சொன்னாலும், அந்த பாவம் சார்ந்து என்ன தீய செயல்கள் செய்தாலும் நாம் செய்த குற்றம் யாராலும் நிரூபிக்க முடியாது. யாராலும் நம்மளுடைய தவறை கண்டுபிடிக்க முடியாது. சாட்சியும் இருக்காது, சாட்சி இருக்காது. அப்போ இந்த சாட்சியே இருக்காது. அதனால் வந்து என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து நம்ம பிறந்த திதிக்கு வந்து எந்தெந்த கட்டங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இருட்டறையாக பவர் கட் ஆகி கிடைக்கிறதோ அது சார்ந்த விஷயத்தில் நம்ம என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு மனோநிலைக்கு வந்துடாதீங்க. ஆனால் பிரபஞ்சத்துக்கு வந்து நீங்கள் செய்கின்ற தவறுகளை வந்து தெரியும். பிரபஞ்சத்திற்கு வந்து நீங்கள் என்ன தவறு செய்கிறீர்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரியாமலாம் இருக்காது. ஆனால் வெளி உலக மனிதர்கள் கண்டுபிடிக்க முடியாது. வெளி உலக மனிதர்கள் வந்து கண்டுபிடிக்க முடியாது. கண்டுபிடிச்சு உங்களை வந்து நிரூபிப்பதற்குண்டான வாய்ப்புகள் 100% வந்து என்ன சொல்கிறாங்கன்னா கிடையாது. அது இல்லை, நீங்கள் உண்மையாகவே உத்தரவாதம் கொடுக்கலாம். அதற்காக நம்ம போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அதிலே முங்கி திளைக்கணும் அப்படிங்கிறது இல்லை. அது ரெஃப்ளெக்ஷன் என்பது உண்டு. அப்போ வந்து என்ன சொல்கிறேன், உதாரணமாக இன்னொரு உதாரணம், தனுசு லக்கணத்தில் வந்து ஒருத்தர் பிறந்திருக்கிறார் என்று வைத்துக்கொள்வோம். அவருடைய லக்கணம் வந்து தனுசு லக்கணம். பிறந்த திதி வந்து சஷ்டி என்று வைத்துக்கொள்வோம். இந்த சஷ்டி திதிக்கு வந்து மேசம் சிம்மம் என்ற ரெண்டு வீடுகள் திதிசூனிய வீடுகளாக வரும். அதாவது 5 மற்றும் 9 பாவலாம். இந்த தனுசு லக்கண ஜாதகர் இந்த 5 9 இந்த ரெண்டு பாவம் சார்ந்து என்ன தவறு செய்தாலும், என்ன பித்தலாட்டங்கள் செய்தாலும், என்ன பொய் சொன்னாலும் அந்த குற்றம் வெளி உலகத்தில் யாராலும் நிரூபிக்கப்பட முடியாது. ஏனென்றால் இந்த இரண்டு பாவங்களும் சூனிய வீடுகள் ஆகிவிட்டது. அதை நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். இந்த தனுசு லக்கண ஜாதகர் காதல் சார்ந்த விஷயத்திலும் அல்லது காமம் சார்ந்த விஷயத்திலும் மற்றும் தொலைதூர பயணம் சார்ந்த விஷயத்திலும் என்ன தவறு செய்தாலும், என்ன பித்தலாட்டங்கள் செய்தாலும், என்ன பொய் சொன்னாலும் அந்த குற்றம் யாராலும் நிரூபிக்கப்பட முடியாது. அப்போ என்ன சொன்ன, அந்த தனுசு லக்கணக்காரருக்கு என்ன சொன்னான்னா, 5ஆம் பாவம் சார்ந்த காதல், 9ஆம் பாவம் சார்ந்த தூர பிரயாணத்தில் போய் அங்கே ஏதாவது ஒரு ரூம் கீம் போட்டு அவன் பாட்டு கொட்டம் அடிச்சுட்டு வந்தாலும் அதை ரெக்கார்டு பூர்வமாக யாராலும் கண்டுபிடிக்க முடியாது. அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த திதிசூனிய ராசிகள் என்பது அந்த இடத்தில் நடக்கக்கூடிய ஒரு இருட்டறையில் நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நாம் யாராலும் வெளிச்சம் போட்டு கண்டுபிடிக்க முடியாது அப்படிங்கிறதான் நம்ம எடுத்து சொல்கிறோம். இதில் இருக்கும் என்ன நெகட்டிவ் என்னவென்றால், திதிசூனிய பாவங்கள் சார்ந்த நாம் என்ன தவறு சார் நிரூபிக்க முடியாது என்பது போல, அந்த பாவம் சார்ந்து நமக்கு மற்றவர்கள் என்ன தவறு செய்யலாம் அந்த குற்றத்தை நம்ம நம்ம மற்றவர்களுக்கு நம்ம நம்ம தவறு செய்தாலும் இன்னொருத்தன் பார்த்து கண்டுபிடிக்க முடியாது. அதே சமயத்தில் திதிசூனிய பாவங்கள் சார்ந்த நாம் என்ன தவறு செய்தாலும் நிரூபிக்க முடியாது என்பது போல, அந்த பாவம் சார்ந்து நமக்கு மற்றவர்கள் என்ன செய்தாலும் சரியா, நீ அஞ்சாம் பாவம் வந்து தனுசு லக்கணத்திற்கு வந்து ஐந்தாம் பாவம் காதல், ஒன்பதாம் பாவம் என்ன சொல்ல தூரதேச பயணத்தில் வந்து நீ என்ன செய்தாலும் உன்னுடைய தவறை கண்டுபிடிக்க முடியாது. சஷ்டி திதியில் போய் பிறந்திருக்கிறதுனால. அதே பாவத்தில் உங்கள் வீட்டில் என்ன நடந்தாலும், உங்கள் வீட்டில் என்ன நடந்தாலும் உன்னுடைய அஞ்சாம் பாவத்திற்கோ உன்னுடைய ஒன்பதாம் பாவம் சார்ந்த விஷயத்திற்கோ மற்றவர்கள் நமக்கு துரோகம் செய்தாலும் நம்மால் கண்டுபிடிக்க முடியாது. நம்ம செய்த குற்றத்தை வந்து யாராலையும் நிரூபிக்க முடியாதும் போல, அந்த பாவம் சார்ந்து நம்மளுடைய லக்கண பாவம் சார்ந்து எந்த வீடு திதிசூனிய வீடாக இருக்கிறதோ அந்த திதிசூனியம் சார்ந்த ஒரு வீட்டில் வந்து நீங்கள் எந்த தவறு செய்தாலும் என்ன சொல்கிறான்னா உங்களை நிரூபித்து குற்றவாளி கூண்டில் ஏற்று தண்டனை வாங்கி தர முடியாது. அதே மாதிரி உங்களுக்கு எந்த திதிசூனிய வீடுகளாக வருகிறதோ அந்த வீடு சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு யார் துரோகம் பண்ணினாலும் நீங்கள் அதை கண்டுபிடித்து ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ அதுக்கு என்ன பதில் பார்த்தீங்களா? நீ எது செஞ்சாலும் கண்டுபிடிக்க முடியாது. அதே பாவம் சார்ந்த விஷயத்தில் உனக்கு யார் துரோகம் செஞ்சாலும் நீ கண்டுபிடிக்க முடியாது. எப்படி கொண்டு வந்திருக்கான் பாருங்க. நம்ம நினைக்கலாம் முதல் பகுதி நம்ம இப்போ ஒரு எந்த பாவத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா, ஒரு எட்டாம் பாவம் சார்ந்து நம்மளுடைய லக்கணத்திற்கு எட்டாம் பாவம் திதிசூனிய வீடாக வந்துருச்சு. எட்டாம் பாவம் சார்ந்த விஷயமாகிய மறைமுக விஷயத்தில் நாம் கிங்காக இருக்கலாம். நம்மளுடைய எட்டாம் பாவம் வந்து மனைவிக்கு ரெண்டாம் பாவம். அந்த ரெண்டாம் பாவத்தில் என்ன விஷயம் நடந்தாலும் நம்மால் கண்டுபிடிக்க முடியாது. நமக்கு எட்டாம் பாவம், மனைவிக்கு ரெண்டாம் பாவம் அப்படிங்கிறது வந்துடும். அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா, எந்த ரூபத்திலும் வந்து இயற்கை நம்மை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஏதோ ஒரு விதத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு விதத்தில் சந்தோஷமும் பட்டுக்கொள்ளலாம், ஒரு விதத்தில் அதற்கு எதிரான சக்தியும் இருக்கிறது என்பதை உணர்ந்து விட்டால் உணர வேண்டும் என்பதுதான் கருத்தாக வருகிறது. அதனால் என்ன சொல்கிறான்னா, இதிலிருந்து என்ன தெரியுது? நீங்கள் தவறு செய்ததையும் கண்டுபிடிக்க முடியாது. உங்களுடைய எந்த பாவம் திதிசூன்யமாக இருக்கிறதோ அந்த பாவம் சார்ந்து ஒரு தவறு நிகழ்ந்தாலும் உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. இதற்கு தீர்வு என்ன சொல்கிறான்னா, நாம் அந்த பாவம் சார்ந்த எந்த தவறையும் செய்யக்கூடாது. மீறி தவறு செய்தால் அது நம் கர்மாவில் கலந்து நம்முடைய அடுத்த பிறவிக்கு காரணமாகிவிடும். அடுத்த பிறவியில் அதற்கு தகுந்தாற்போல் நமக்கு தண்டனையும் கொடுத்துவிடும். அதனால் அந்த பாவம் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாகவே இருக்கணும். நமது லக்கணத்திலிருந்து திதிசூனிய வீடுகளை கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். உதாரணமாக ஒருத்தர் சிம்ம லக்கணத்தில் பிறந்தவரை எடுத்துக்கொள்வோம். சப்தமி திதியில் பிறந்திருக்கிறார் என்றால் அவருக்கு கடகமும் தனுசு 2 வீடுகள் திதிசூனிய வீடுகளாகும். சிம்ம லக்கணத்திற்கு கடகம் மற்றும் தனுசு எத்தனையாவது பாகமாக வருகிறது என்ற அந்த 2 பாவங்கள் தான் திதிசூனியம். அதாவது 5 மற்றும் 12ஆம் பாவங்கள் தான் வரும். இப்படித்தான் எல்லா திதிகளுக்கும் கண்டுபிடிக்கணும். அதற்கடுத்து அமாவாசை மற்றும் பௌர்ணமியில் பிறந்தவர்களுக்கு இந்த சூட்சுமம் பொருந்தாது. மேலும் திதிசூனிய அதிபதியை அசுப கிரகங்களாகிய ராகு, கேது, சனி, சூரியன் போன்ற ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்களின் சேர்க்கையோ திதிசூனிய அதிபதியை பாவகிரகங்களாகிய ராகு, கேது, சனி, செவ்வாய், சூரியன் போன்ற ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்களின் சேர்க்கையோ பார்வையோ தொடர்போ இருந்தால் நம்முடைய உறவு நிலைகள் கண்டிப்பாக கெட்டுவிடும். உறவுகள் மூலமாக நமக்கு கஷ்டங்களும் பிரச்சனைகளும் ஏற்படும் ஏற்படும் ஏற்படும். இதற்கு ஒரு உதாரணம் சொல்லலாம். உதாரணமாக ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி பிறந்த திதி நவமி திதி. ராவன் பிறந்த திதி நவமி திதி. அந்த நவமி திதிக்கு அதிபதி சூரியன் ஆகும். நவமி திதிக்கு அதிபதி என்ன சொல்றான்னா சூரியன் ஆகும். அவருடைய ஜாதகத்தில் சூரியனை அசுப கிரகங்களாகிய சனியும் செவ்வாயும் உச்சமாக தொடர்பு கொண்டிருப்பார்கள். இதனால் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி தனது வாழ்க்கையில் உறவுகள் மூலமாக அனைத்து கஷ்டங்களையும் அனுபவித்தார். ஸ்ரீராமருக்கு அனைத்து கஷ்டங்களும் பிரச்சனைகளும் மற்றும் வேதனைகளும் உறவுகள் மூலமாகத்தான் ஏற்பட்டது. மேலும் அவர் பிறந்த திதிக்கு அதிபதியை ஒன்றுக்கு மேற்பட்ட அசுப கிரகங்களின் சேர்க்கையோ பார்வையோ தொடர்பையோ இருக்கிறதா என்று பாருங்கள். அப்படி இருந்தால் உறவுகள் சார்ந்த விஷயத்தில் மிக கவனமாக இருந்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் பிரச்சனைகளும் வேதனைகளும் கஷ்டங்களும் நமக்கு உறவுகள் மூலமாக வந்துவிடும். இதனை முன்கூட்டியே தெரிந்து கொண்டு நாம் கவனமாக இருந்து கொண்டால் ஓரளவுக்கு சமாளித்து விடலாம். அதுக்கடுத்து பரிகாரத்திற்கு, இந்த பரிகாரம் என்று சொல்ல ஒன்றுக்கு நாம் பிறந்த திதி வேலை செய்யாது. இந்த பூமியில் நம்முடைய ஆத்மா முதன் முதலில் ஜனனம் எடுத்த கருவுருவான திதிதான் வேலை செய்யும். எந்த திதியில் நம்முடைய முதல் கரு உருவானது என்பதை கண்டுபிடிக்க நாம் பிறந்த திதியிலிருந்து 9 திதிகளை கழித்தால் வரும் திதிதான் நம்முடைய தாயின் கர்ப்பப்பையில் நாம் உருவான திதியாகும். சரியா? உதாரணமாக ஒருத்தர் தசமி திதியில் பிறந்திருக்கிறார் என்று எடுத்துக்கொள்வோம். அதிலிருந்து 9 திதிகளை கழித்து கொண்டால் பிரதமை திதி வரும். இந்த திதியில்தான் இவருடைய கரு முதல் முதலில் உருவானதாகும். சரியா? திரையோதசி திதியில் பிறந்தவர்கள் எடுத்துக்கொள்வோம். இவர்களின் கரு உருவான திதி சதுர்த்தி திதியாகும். நம்முடைய ஆத்மா உருவான திதிக்கு எந்த கிரகம் அதிபதியோ அந்த கிரகத்துக்குத்தான் நாம் பரிகாரம் செய்ய வேண்டும். அப்போதுதான் பரிகாரம் வேலை செய்யும். இல்லை என்று சொன்னால் பரிகாரம் வேலை செய்யாது. அதனால் நாம் பிறந்த திதியில் கணக்கை எடுத்துக்கொண்டு அதிலிருந்து 9 திதிகளை கழிச்சிருங்க. உங்களுடைய கர்மா என்று சொல்லக்கூடியது நீங்கள் எதன் மூலமாக ரொம்ப மைனஸாக இருக்கிறீங்க அப்படிங்கிறது உங்களுடைய பிறந்த திதியிலிருந்து 9 திதியை கழிங்க. கழிச்சீங்கன்னா அந்த திதி தான் நீங்கள் முதல் முதலில் கரு உருவான திதியாக இருக்கும். அந்த கிரகங்களுக்குத்தான் நீங்கள் என்ன சொல்லலாம்னா கண்டிப்பாக பரிகாரம் செய்யணும். மற்ற இதுக்கு நீங்கள் பிறந்த திதிக்கெல்லாம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் எல்லாமே என்ன சொல்லலாம்னா இந்த ஜோதிடத்தோடைய ஒரு அற்புதமான ரகசியம், பொக்கிஷம். அப்போ என்ன சொல்கிறான்னா, இதில் இருக்கிற கண்டென்ட்ஸ் என்ன அப்படின்னா, திதிசூனிய ராசிகளில் நமக்கு எது திதிசூனிய ராசியாக வருகிறதோ அந்த ராசிகளில் நீங்கள் எந்த தவறு செய்தாலும் உங்களை கண்டுபிடிக்க முடியாது.
அதற்கடுத்து உங்களுக்கு எது திதிசூனிய ராசியோ அந்த ராசியில் உங்களுக்கு அதில் ஏதாவது பிரச்சனைகள் தன்மைகள் வந்தால் அதை நீங்களும் கண்டுபிடிக்க முடியாது. நீங்களும் திருடனாக இருக்கீங்கன்னு வச்சுக்கிடுங்களேன், உங்களையும் திருடுறதுக்கு ஒருத்தன் வருவான். அந்த திருட்டை நீங்களும் கண்டுபிடிக்க முடியாது, நீங்கள் திருடுனதையும் கண்டுபிடிக்க முடியாது. அப்போ எப்படி இருக்கும் பிரச்சனை? அதனால் ஒவ்வொருத்தரும் தன்னுடைய பிறந்த திதிக்கு திதிசூனியமாக வருகின்ற இடத்தை நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் நல்லா வச்சுக்கிட பாருங்க. அதை விடுத்து நாம் என்ன செஞ்சாலும் அது நமக்கு யாருக்கும் தெரிய போகிறதில்லைன்னு நினச்சிங்கன்னா, அதே எதிர்வினை என்ன சொன்னான்னா, அந்த இடத்தில் உங்களுக்கு யார் துரோகம் செய்தாலும் உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. அப்படி நீங்கள் கண்டுபிடித்து விட்டாலும் ஒன்றும் செய்யவும் முடியாது, ஒன்றும் செய்யவும் முடியாது. அப்போ நீங்கள் பலவீனமாக தான் இருப்பீங்க. ரெண்டாவது, உங்களுடைய உண்மையான வாழ்க்கையின் கர்மா எங்கே இருக்கிறது என்று சொன்னால், நீங்கள் பிறந்த திதியிலிருந்து 9 திதி அப்படியே ரிவர்ஸில் போங்க. அதற்கு தான் உதாரணம் சொன்னேன். தசமி திதியில் பிறந்த 9 திதியை கழிச்சோம்னா அது வளர்பிறை தசமி திதி. வளர்பிறை தசமி திதியிலிருந்து என்ன சொல்கிறான்னா பிறந்திருக்காருன்னு வைங்க, 9 திதியை கழிங்க, பிரதமை தான் வரும். அப்போ பிரதமைக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து துலாமும் மகரம் தான் திதி சூனியம். அப்போ அந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் ரொம்ப வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு என்ன தான் இருந்தாலும் என்ன பிரச்சனை இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அப்போ அந்த நீங்கள் கர்ப்பத்தில் ஜனித்த திதிக்கு மட்டும் அந்த திதிக்குண்டான அதிதேவதைக்குண்டான கடவுள் இருக்கார் இல்லையா? இப்போ பிரதமை திதி அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு வளர்விரை பிரதமைக்கு வந்து என்ன சொல்கிறான் துர்க்கை, தேய்விரை பிரதமைக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து குபேரன். இவர்கள் எங்கே எந்த ஊரில் வந்து என்ன சொல்கிறான்னா இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்து அந்த ஊருக்கு வந்து வருடம் ஒரு முறை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் போய் வந்தீர்கள் என்று சொன்னால் உங்கள் இந்த கர்மா சார்ந்த ஒரு விஷயத்தில் இருக்கிற உண்மை வந்து உங்களுக்கு வந்து படிப்படியாக விலகும். அப்போ வந்து இதை நீங்கள் கருத்தில் கொள்ளணும். கருத்தில் கொண்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து இலகுவாக ஆக்கிக்கிடலாம். தீர்க்கலாம் முடியாது, இலகுவாக ஆக்கிக்கிடலாம். இதில் நமக்கு இதுலேருந்து நமக்கு புரிவது என்ன சொன்னா, திதிசூனிய ராசிகளில் நாம் எந்த தவறு செய்தாலும் கண்டுபிடிக்க முடியாது. நமக்கு அதன் மூலமாக வருகின்ற கர்மாக்களில் இருக்கிற அந்த அந்த நமக்கு எந்த கட்டங்கள் திதிசூனிய ராசிகளோ அந்த கட்டம் நமக்கு வந்து அந்த கட்டத்தில் நமக்கு மற்றவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா துரோகம் செய்தாலும் நம்மால் கண்டுபிடிக்க முடியாது. ஓகே, அப்போ என்ன செய்யணும்? நீ திருடனாக இருக்காத, அங்கே திருட்டு நடக்காது. நீ திருடுனேன்னா அங்கே திருட்டு நடக்கும் அப்படிங்கிறது ஊர்ஜிதமாயிடுச்சு. அப்போ என்ன சொல்கிறான்னா, நம்மளுடைய பிறந்த திதிக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து பரிகாரம் பண்ண வேண்டாம். பிறந்த திதியிலிருந்து 9 திதிகளை கழித்து வருகின்ற திதிக்கு வந்து நீங்கள் அந்த திதிக்கு நீங்கள் பரிகாரம் பண்ணினீர்கள் என்று சொன்னால், அந்த திதிக்குண்டான தேவதையை நீங்கள் வழிபாடு பண்ணினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக மாற்றம் வரும். அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. அந்த திதிக்குண்டான அதிதேவதையை நீங்கள் வழிபாடு பண்ணும்போது கண்டிப்பாக அந்த கருவில் உருவான திதியாக இருக்கிற காரணத்தினால் கர்மா குறையும் என்று கூறி, இது ஒரு அற்புதமான பதிவு. இதை திரும்ப திரும்ப படித்து பாருங்கள், கண்டிப்பாக புரியும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiiRagavan JaiBallajie. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.